நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தோப்புக்கானா ட்ரெஸ்ஸர் தோட்டம் தெருவில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய திருக்குட நன்னீராட்டு திருவிழா வரும் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு குரு விநாயகர் பூஜை, கோபுர கலசம் பிரதிஷ்டை நடைபெற்று வந்த நிலையில் தீர்த்தம் மற்றும் முளைப்பாரி எடுத்து வருதல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆற்காடு பாலாற்றில் இருந்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க கேரளாவில் இருந்து வரவழைக்கப்பட்ட கலைஞர்கள் பல்வேறு அம்மன் வேடமிட்டு அம்மன் காவடி நடனமாடியபடி விரதம் இருந்த பெண் பக்தர்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் தாய்கரகம், கலச புனித நீர், முளைப்பாரி ஆகியவற்றை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய தர்மகர்த்தாவும் விழாக்குழு தலைவருமான என். தனுசு தலைமை தாங்கினார். இதில் ஆலய தலைவர்கள் ஏ. கே. நடராஜன், என். பாலசுந்தரம், உதவி தலைவர்கள் ஏ. கே. ராஜா உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.